Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள்ல கூட உங்களை பார்ப்பதுல ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கு கூட ஒரே ஒரு வசனத்தை காண்பித்து கொடுக்கிறேன். பிலிப்பியர் 4வது அதிகாரம் 6வது வசனம். நீங்கள் ஒன்றிற்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ற காரியம் என்னன்னா, மகனே மகளே, உன்னுடைய ஜெபத்தை, உங்களுடைய ஜெபத்தை எல்லாத்தையும் நீங்க என்ன பண்ணணும், தேவனுக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாருங்க. அது என்னங்க தேவனுக்கு தெரியப்படுத்துறது? ஃபர்ஸ்ட் நம்ம ஒழுங்கா ஜெபிக்கிறோமா? நீங்க எல்லாரும் ஒழுங்கா ப்ரேயர் பண்றீங்கன்ட்டு நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் பார்த்து கொண்டிருக்காரு. நீங்க கண்டிப்பா ப்ரேயர் பண்றீங்க. நம்ம எதுக்காக ப்ரேயர் பண்றோம்? நம்ம தேசத்துக்காக ப்ரேயர் பண்றோமா? நம்மளை சுற்றி இருக்க ஜனங்களுக்காக ப்ரேயர் பண்றோமா? நமக்காக தானே நம்ம ப்ரேயர் பண்றோம். ப்ரேயர் பண்றதுல தப்பு கிடையாது. நமக்காகவும் நம்ம ப்ரேயர் பண்ணணும். நம்மளை சுத்தி இருக்கிற ஜனங்களுக்காகவும் அவங்களுடைய தேவைகளுக்காக, அவங்களுடைய ரட்சிப்புக்காக, எல்லாருக்காகவும், தேசத்துல நடக்கிற சம்பவங்களுக்காகவும் நம்ம ப்ரேயர் பண்ண கடமைப்பட்டிருக்கோம். நம்ம எல்லா வீட்டுக்கும் நம்ம ப்ரேயர் பண்ணணும். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, மகனே மகளே, உனக்கு தேவைகள் ஆயிரமா இருக்கிறது. உன்னுடைய தேவைகள் அநேக காரியங்கள் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற. இந்த காரியம் லைஃப்ல நடக்கணுமே, இந்த படிப்புல நான் இந்த ஒரு உயர்வுக்காக காத்திருக்கிறேன், இந்த வேலையில இந்த நான் உயர்வுக்காக காத்திருக்கிறேன், என்னுடைய தொழில்ல இந்த உயர்வுக்காக நான் காத்திருக்கிறேன், எனக்கு வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கணும், என்னுடைய படிப்புல நான் முன்னேறணும், என்னுடைய கடன் பிரச்சனை எல்லாமே மாறணும், எங்க வீடு கட்டப்படணும் அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்கள் உங்க வாழ்க்கையில இருக்கு. பாத்தீங்களா? திருமணமே நடக்கல தானே, திருமணத்துல நிறைய தடைகள் வருது தானே. எல்லா தடைகளும் இன்றைக்கு மாறப்போகுது. எல்லா காரியமும் இன்னைக்கு நடக்க போகுதுன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? மகனே மகளே, நீங்க ப்ரேயர் பண்ணணும். எப்படி ப்ரேயர் பண்ணணும்? விசுவாசமா ப்ரேயர் பண்ணணும். ஏன்னா விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்தில் பிரியமா இருப்பது கூடாத காரியம். நம்ம விசுவாசமா ப்ரேயர் பண்ணா அவர் நமக்கு பலன் அளிக்கிறார் சொல்லி வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஏசப்பா நமக்கு என்ன பண்றாரு? பதில் நிச்சயமா தருவாரு. அதுக்கு நம்ம விசுவாசமா ப்ரேயர் பண்ணணும்னு சொல்லி இன்றைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து தாங்க சொல்றாரு. வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் ஒன்றிற்கும் கவலைப்படாமல். அப்போ நம்ம ப்ரேயர் பண்றதுக்கு முன்னாடி முதல்ல கவலை பண்ணோம் அப்படின்றது எண்ணத்தை விட்டுடணும். அந்த காரியத்துல நிறைய தேவைகள் இருக்கு, ஒத்துக்கிறேன். இந்த காரியம் உங்களுக்கு நடக்காமலே இருக்குது. உங்களுக்கு என்னென்ன காரியங்கள் நடக்கலையோ, என்னென்ன காரியங்கள் எதிர்பார்க்குறீங்களோ, நீங்க நினைச்சது நீங்க எதிர்பார்த்தது நடக்காம போகலாம். அதுக்காக முதல்ல நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க கவலைப்படாம நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லாவற்றிற்கும் குறித்து நீங்க தேவனுக்கு தெரியப்படுத்தினா மட்டும் போதும். அப்போ உங்க ஜெபத்தை நீங்க ஆண்டவருக்கு மட்டும் தெரியப்படுத்துங்க, எல்லாமே நடக்கும். அதே போல மறந்துடக்கூடாதுங்க. நீங்க யாருக்காக பிரேயர் பண்ண கடமைப்பட்டிருக்கீங்க? தேசத்திற்காக, நம்மளை சுற்றி இருக்க ஆத்துமாக்களுடைய ரட்சிப்புக்காக கடமைப்பட்டிருக்கீங்க. உங்க தேவைகளை ஆண்டவர் நிச்சயமா சந்திப்பாரு. இன்னைக்கு நீங்க என்னென்ன காரியத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீங்களோ அது எல்லாத்துலயும் ஒரு அற்புதம், சுகம், விடுதலை உங்களுக்கு கிடைக்கும். நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அதிசயமான காரியங்க உங்க ஜெபத்தின் மூலியமா நீங்களே பெற்றுக்கொள்ள போறீங்க. ஆனா நீங்க தேசத்துக்காகவும் உங்களை சுத்தி இருக்க ஜனங்களுடைய ஆத்தும ரட்சிப்புக்காகவும் மறக்காம பிரேயர் பண்ணுங்க. நீங்க எதை குறித்துமே கவலைப்பட தேவையில்ல.
ஏசப்பா உங்க வாழ்க்கையில எல்லாத்தையுமே நிச்சயமா செய்வாரு. விசுவாசிக்கிறீங்களா? நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த நாளுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். இந்த நாள்ல கூட நாங்க எல்லா காரியத்தையும் குறித்து கவலைப்படாம உங்க கரத்துல ஒப்பு கொடுக்குறோம். நீங்க செய்வீங்கன்ட்டு நாங்க விசுவாசத்தோட ஜெபிக்கிறோம். ஏசப்பா, நீங்க செய்ய போகிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.